ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்ம Bala's Kitchen நம்ம pre-pleating saree. நான் இங்கே வந்து ஒரு அக்காட்ட எப்போவுமே ப்ரீ ப்ளீட் பண்ணுவேன். Ragavi parlour, அவங்களோட நம்பர் உங்களுக்கு நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். அது வந்து எப்படி வந்து ஃபோல்டு பண்ண சாரியை நம்ம கட்டிக்கிறது அப்படிங்கிறத வந்து இப்போ பார்க்க போகிறீங்க. இப்போ நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ தான் ஃபோல்ட் பண்ணி வச்சுருக்காங்க, எனக்காக அவங்க வந்து கட்டி காட்டுறாங்க, நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நாம் ஃபஸ்ட்டு சொருகிற இடத்த நல்லா சொருகிக்கலாம். நம்ம ஹைட்டுக்கு தகுந்த மாதிரி கரெக்டாக சொருகிக்கலாம். இது நாமளே கட்டிக்கலாம், அந்த அக்கா இருக்கிறதுனால கட்டி காட்டுறாங்க. நாம் ஈஸியாக கட்டிக்கலாம். வித்தின் ஃபைவ் மினிட்ஸில் நமக்கு கட்டிக்கலாம். இந்த முந்தானியை எடுத்து நம்ம முதல்ல மேலே போட்டுக்கணும். அப்புறமா ஃபஸ்ட்டு வந்து இந்த சொருகிற இடத்த முதல்ல கரெக்ட் பண்ணிக்கணும். இப்போ நாம் இந்த இதில் ரெண்டு பின் குத்திருப்பாங்க. இந்த சென்டராக சொருகிறோம் இல்லையா, அதில் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பின்னும் கீழே அந்த ஃபால்ஸில் ஒரு பின்னும் குத்திருப்பாங்க. அதை நாம் ஃபஸ்ட்டு ரிமூவ் பண்ணிக்கலாம். ரிமூவ் பண்ணாலுமே இங்கே ஒரு பின் இருக்கும், அதனால மடிப்பு வந்து கலையாது. இதை நாம் விட்டாலுமே அந்த மடிப்பு கலையாது. இப்போ நாம் இந்த சைடை வந்து சொருகிக்கலாம். இது நாம் எப்பவும் சாரியில் பண்ணிப்போம் இல்லையா, அந்த மாதிரி கரெக்டாக ஃப்ளீட்ஸ் எல்லாம் எடுத்து கரெக்ட் பண்ணிக்கலாம். இப்போ கரெக்ட் பண்ணியாச்சு. இந்த இடத்த வந்து நாம் ஒரு பின் போட்டு குத்திக்கலாம். குத்திட்டு இங்கே நாம் டைட் பண்ணிக்கணும். நமக்கு எவ்வளோ டைட்டாக வேணுமோ அந்த அளவுக்கு டைட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனாலும் இந்த இடத்த அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். மேலே இங்கே நல்லா ரெண்டு பின் போட்டு நம்ம டைட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ரொம்ப நைஸாக இருக்கிற சாரியெல்லாம் நல்லா ரெண்டு பின் போட்டு நல்லா குத்திக்கலாம். இப்போ இந்த இடத்த அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு நாம் இதை சொருகிக்கலாம். நம்ம ஹைட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம இதை இன்சர்ட் பண்ணிக்கலாம். இன்சர்ட் பண்ணி இந்த இடத்துல எப்பவுமே சேஃப்டிக்கு நாம் ஒரு பின் போட்டுக்கணும்.
நல்லா டைட்டாக போட்டுக்கலாம். போட்டுட்டு இங்கே எக்ஸ்ட்ரா இருக்கு இல்லையா, இதை வந்து நம்ம இப்படியே சொருகிட்டு வரணும். சொருகி கொண்டு வந்து நம்ம இந்த சைடு நம்மளோட இந்த லெஃப்ட் சைடு சொருகிடலாம். சொருகிட்டோம் அப்படின்னா நமக்கு தெரியாது, இந்த மடிப்பு வந்து கசகசான்னு தெரியாது. இப்போ இந்த ஃப்ளீட்டை நம்ம அரேஞ்ச் பண்ணலாம். இப்போ இங்கே அவங்க ஒரு பின்னு குத்திருப்பாங்க, அந்த பின்னை நம்ம கழட்டிட்டு கூட நாம் குத்திக்கலாம். பின்னெல்லாம் நம்ம தனியாக இது பண்ணணும்னு இல்லை, இங்கேயே வச்சுருப்பாங்க, ரெண்டு மூணு பின் இருக்கும், அதுலேயே நம்ம குத்திக்கலாம். எக்ஸ்ட்ரா பின்னே தேவையில்லை. இந்த ஃப்ரண்ட்டில் நமக்கு தகுந்த மாதிரி நாம் இழுத்து விட்டுக்கலாம். வித்தின் ஃபைவ் மினிட்ஸில் நம்மளோட சாரியை கட்டியாச்சு. பட்டு சாரீ எங்கேயாவது ஃபங்க்ஷன் போகிறது அப்படின்னா நம்ம ஈஸியாக வேர் பண்ணிட்டு போகலாம். Thank you friends.